நான் பூமியில ஊழியம் செய்தாரு, பவுல் அப்போஸ்தலர் ஊழியம் செய்தாரு, இன்னும் அநேக பரிசுத்தவான்கள் இந்த பூமியில ஊழியம் செய்தாங்கல்ல. எத்தனை பேர்கிட்ட போய் எவ்வளவு பணம் கேட்டு வாங்கி ஊழியம் பண்ணதாட்டு எந்த வசனத்துல இருக்குது? எந்த வசனத்துல இருக்குது? ஒரு வசனத்துல கூட எனக்கு இவ்வளவு காணிக்க கொடுங்க, புரியுதா, இவ்வளவு காசை கொடுங்க, எங்களுக்கு இந்த தேவை இருக்கு, அந்த தேவை இருக்கு, நாங்க பெரிய பில்டிங் கட்டணும். இதுல வருத்தத்துக்குரிய காரியம் என்ன தெரியுமா? ஒரு சகோதரன் எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அந்த சகோதரன் சொன்ன சாட்சியை கேட்டு அதிர்ச்சியா இருந்துச்சு எங்களுக்கு. ஒருத்தர் வந்து ஒரு ஊழியக்காரரு சபை கட்டணும்னு சொல்லிக்கிட்டு கலெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு ஆலயத்துக்குள்ள. எல்லாருமே பணம் கொடுக்கணும், ஆலயம் கட்ட போறோம்னு சொல்லிக்கிட்டு அவரு வீடு எத்தனை பெட்ரூம், ரெண்டு மூணு பெட்ரூம் வச்சு வீடு கட்டி வீட்டுல சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், கேடு உண்டாக்குகிற ஊழியக்காரர்கள் இவர்கள் எல்லாம். சபை கட்டணும் தானே பணங்கள் வாங்குறீங்க. அப்புறம்